ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப நல்லா இருக்கேங்க. இது பார்த்திங்கன்னா துளசி மாடம் நம்மளுக்கு வந்து வெட்டிங் டே கிஃப்டாக வந்து என்னோடய அக்கா வந்து ப்ரெசென்ட் பண்ணாங்க. ரொம்ப அழகாக இருக்குது இல்லைங்களா? எனக்கே தெரியாமல் வந்து இந்த இடத்த வந்து அவங்க அளவு எடுத்துகிட்டு போயிட்டு வாங்கிட்டு வந்து நாங்கள் கோவிலுக்கு போயிருந்தோம் இல்லைங்களா? வெட்டிங் டேக்கு வந்து கோவிலுக்கு போயிட்டு நாங்கள் வர்றதுக்குள்ளவே பார்த்திங்கன்னா அழகாக அவங்களே மண்ணெல்லாம் நிரப்பி குட்டியாக நம்ம வீட்டில் இருந்து துளசி செடி எடுத்து நம்ம பூஜை பண்ணுவோம் இல்லைங்களா எப்போவுமே, அதில் குட்டியாக இருந்த செடியை எடுத்து வச்சு விட்டுட்டு போயிருந்தாங்க. எனக்கு ரொம்பவே போயிட்டு வந்து பார்க்குறேன் ரொம்பவே சர்ப்ரைசிங்காக இருந்துச்சுங்க. எனக்கு வந்து அது என்ன பண்ணுறது, திடீர்னு ஒரு விஷயம் நடக்கும்போது எவ்வளோ ஒரு ஹாப்பியாக இருக்கும், அதுக்கு வந்து அளவே இல்லை இல்லைங்களா? அந்த மாதிரி தான் எனக்கு இருந்துச்சு. சரி, இது பார்த்திங்களா அக்கா வந்து சாட்டர்டே வந்து துளசி மாடம் வச்சுட்டு செடி வச்சு கொடுத்துட்டு போயிட்டாங்க. சரி, நான் வந்து பார்த்திங்கன்னா டியூஸ்டே மார்னிங் வந்து காலையிலேயே எழுந்து பிரம்ம முகூர்த்தத்தில் பூஜை பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் மறுபடியும் அந்த இடத்துலலாம் தொடச்சி கழுவி எல்லாம் சூப்பராக மஞ்சள் குங்குமம் கோலம்லாம் போட்டு ரொம்ப அழகாக அழகுக்கே அழகு சேர்க்குற மாதிரி நானும் என்னால் முடிஞ்ச அளவுக்கு அதை இருக்கிற இடத்துக்கு ஏற்ற மாதிரி பண்ணிட்டேங்க. ரொம்ப அழகாக இருக்கு இல்லைங்களா பார்க்கவே. எனக்கு துளசி மாடம் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். நான் அடிக்கடி வந்து நினைப்பேன், பட் அங்கே வந்து இடம் இல்லை அவ்வளோவா வாங்கி நம்ம வைக்கிற அளவுக்கு. சரி, அதனால் ஒரு சின்ன ஒரு தொட்டியில் தான் நான் வந்து வச்சுருந்தேன், நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதனால் சரி, துளசி எந்த வீட்டில் வந்து எந்த ஒரு செடி இருக்கோ இல்லையோ கண்டிப்பாக ஒரு துளசி செடி இருக்கணும் அப்படின்னுட்டு நம்ம பெரியவங்க வந்து சொல்லுவாங்க. இது எனக்குமே கூட நிறைய நான் வந்து ரொம்ப நாள் துளசி செடி வழிபாடெல்லாம் செய்யலை. அதுக்கப்புறம் அப்புறம் தானாகவே தான் எனக்கு வந்து அந்த சந்தர்ப்பம் வந்து அமைஞ்சதுங்க. ஏதோ ஒரு நல்ல நாள் பெரிய நாளில் தான் எனக்கு வந்து மேல் வீட்டில் இருக்கிறவங்க எனக்கு துளசி செடி எடுத்துகிட்டு வந்து கொடுத்துட்டு இதை நீங்கள் வச்சு பூஜை பண்ணுங்க பாபின்னு சொல்லி கொடுத்துட்டு போனாங்க. எனக்கு ரொம்பவே ஹாப்பி ஆகிடுச்சு. ஒரு நல்ல நாளில் நம்ம சாமி விளக்கேற்றி சாமி கும்பிடும்போது துளசி செடி வந்து நம்ம வீட்டுக்கு வர்றது ரொம்ப சந்தோஷம் இல்லைங்களா? அதுவுமே அது வந்து அவங்க பூஜை பண்ண ஒரு துளசி செடி தான். அதனால் எடுத்துகிட்டு வந்து கொடுத்ததுல ரொம்ப ரொம்ப சந்தோஷம். அதுக்கப்புறம் அது அந்த நான் வச்ச அந்த பாட்டிலே தான் இருந்துச்சு ரொம்ப நாளாக. அதுக்கப்புறம் பார்த்தா என்னோடய அக்கா வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப அழகாக இந்த இடத்துக்கே ஏற்ற மாதிரி எவ்வளோ அந்த ஜன்னல் மேலே வைக்க முடியுமோ அதுக்கேற்ற மாதிரி அளவு எடுத்து செஞ்ச மாதிரின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி அளவு எடுத்துகிட்டு போயிட்டு வாங்கினா மாதிரி ரொம்பவே அழகாக வாங்கியிருந்தாங்க. என்ன சொல்கிறது, கோடி ரூபாய் பணம் கொடுத்தா கூட நமக்கு வந்து சந்தோஷமாக இருக்காது இல்லைங்களா? அந்த அளவுக்கு ஒரு சந்தோஷத்தை வந்து நான் அன்னைக்கு ஃபீல் பண்ணேங்க. நான் எப்பவும் போல் நம்மளுடைய கைவரிசையை காமிச்சிட்டேன். அழகாக மஞ்சள் குங்குமம்லாம் வச்சுட்டு பூவெல்லாம் சுற்றி போட்டுட்டு அழகாக துளசி மாடத்துக்கு ஃபஸ்ட்டு அட்சதை இதெல்லாம் தூவி ரொம்பவே அழகாக அன்றைக்கி வந்து நான் பூஜை பண்ணியிருந்தேங்க. எனக்கு மனசுக்கு அவ்வளோ ஒரு நிறைவாக இருந்துச்சு. வீடியோ போஸ்ட் பண்ண தான் கொஞ்சம் லேட் ஆகிடுச்சு. மற்றபடி நான் பூஜை அன்றைக்கே பண்ணியாச்சு. அதாவது செவ்வாய்க்கிழமை ரொம்ப நல்ல நாள் இல்லைங்களா, அதனால நான் வந்து பண்ணியாச்சுங்க. இன்றைக்கி பௌர்ணமி, நான் ஈவினிங் போல் பூஜை பண்ணிவிட்டு அதையுமே நான் வந்து உங்களோட ஷேர் பண்ணுறேன். இனிமேல் வர எல்லா வீடியோவிலும் என்னுடைய குட்டி துளசி மாடம் உங்களுக்கு எப்போவுமே வந்து காமிப்பேன். என்னுடைய துளசி மாடம் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். அக்காவுக்கு தான் நான் வந்து நன்றி சொல்லணும். அக்கா ரொம்ப ரொம்ப நன்றி அக்கா.
இப்போ எனக்கு இந்த இயர் ஆரம்பித்ததுலேருந்தே பார்த்திங்கன்னா நான் சொல்லியிருப்பேன் நம்மளுடைய வீடியோஸ்லலாம், எனக்கு வந்து ஒரு ஒரு பெரியவங்க, ரொம்ப வயசில் பெரியவங்க வந்து சமயபுரம் மாரியம்மன் வந்து வாங்கிட்டு வந்து கொடுத்தாங்கன்னு சொல்லியிருப்பேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா என்னை தேடி வந்து திருச்செந்தூர்லேருந்து வேல் வந்து ஒரு வாங்கிட்டு வந்து கொடுத்தாங்கன்னு சொல்லியிருப்பேன் நான். அவங்களுமே என்னோடய அக்கா தான். அதனால வந்து எனக்கு இந்த இயர் ஆரம்பித்ததுலேருந்து இந்த மாதிரி வந்து ஆன்மீக பொருட்கள் தாங்க நிறைய நம்ம வீடு தேடி வந்துக்கிட்டே இருக்குது. அதுதான் என்னுடைய கணவர் வந்து சொன்னார், நிறைய வந்து நீ சாமி கும்பிட கும்பிட ஸ்பிரிச்சுவல்ஸ் நிறைய வந்து செய்யும்பொழுது கண்டிப்பாக அது சம்மந்தப்பட்டதம்மா நம்ம வீட்டில் வந்து இருக்கும். அதனால தான் உன்னை தேடி தேடி எல்லாமே நானாக வந்து எதுவுமே வந்து நம்ம வந்து கேட்க மாட்டோம் இல்லைங்களா? தானாகவே அமையும் போது அது எல்லை இல்லாத ஒரு சந்தோஷம்தான் நான் நினைப்பேன். கண்டிப்பாக எனக்கு அது மாதிரி தான் இந்த துளசி மாடமுமே ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. அதுக்கப்புறம் எப்பவும் போல் என்னுடைய நிலைவாசலுக்கு ரொம்ப அழகாக மஞ்சள் குங்குமம்லாம் வச்சு பூவெல்லாம் போட்டு அலங்காரம் பண்ணி சூப்பராக நிலைவாசல் பூஜையும் நான் வந்து பண்ணிட்டேங்க. செவ்வாய்க்கிழமையில் முடியலன்னா கூட கண்டிப்பாக வெள்ளிக்கிழமையில் நிலைவாசல் பூஜை பண்ணுங்கள். பௌர்ணமி தினங்களில் பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. நான் இன்றைக்கி ஈவினிங் பண்ணிவிட்டு கண்டிப்பாக உங்களுக்கு வீடியோவில் ஷேர் பண்ணுறேன். வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். என்னுடைய துளசி மாடம் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Thanks for வாட்சிங். பாய்.